சின்னத்திரை ஆக்டர் sathya அவர்கள் சமீபத்தில் பேட்டியில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாரு. அப்போ வந்து அவருக்கும் ஆர்ஜே senthil அண்ணன் அவர்களுக்கும் வந்து உள்ள பாண்டிங்கை பற்றியும் பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது இப்போ ரெண்டு பேருமே இணைந்து போலீஸ் போலீஸ் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சீரீஸும் நல்லாவே ஒரு ரீச் அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவரும் senthilும் வந்து சேர்ந்து ஒரு படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்களாம். பட் ஆனால் அந்த படம் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலையாம். அதில் வந்துட்டு லீட் ரோலாக வந்து ஆக்டர் பரத் அவர்கள் தான் வந்து பண்ணியிருக்காங்க. sathya வந்து வில்லன் கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்க. senthil அவர்கள் வந்து பரத்துக்கு ஃப்ரெண்டாக வந்து நடிச்சிருக்காங்க. ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பாங்களாம். அது வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலையாம். அதுக்கப்புறம் தான் வந்து அண்ணா சீரியல் கிடச்சிது ஜீ தமிழில். அதுலேயுமே வந்துட்டு ரெண்டு பேருமே இணைந்து தான் நடித்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த போலீஸ் போலீஸ் வெப் சீரிஸ் வாய்ப்பும் வந்து கிடச்சிது. பரவாயில்லையே, எங்களுக்கான பாண்டிங் வந்து நல்லா இருக்குது. திரும்ப திரும்ப அதே ஒரு காம்போவான்ற மாதிரி தான் எங்களுக்கும் இருந்தது. ஆனால் அந்த ஒரு எங்களுக்குள்ள பாண்டிங் வந்து அதிகரிச்சிருச்சு. இப்போ வந்து senthil அண்ணா அப்படின்ற அந்த ஒரு ரெகக்னேஷன் எனக்குள்ளே வந்து அந்த ஒரு இது இருக்குது. அடுத்து அவர் என்ன சொன்னாலும் நான் வந்து கேட்டுப்பேன். இப்படி பண்ணுடா அப்படி பண்ணுடான்னு சொன்னால் நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன்னா அவர் வந்துட்டு இந்த ஆக்டிங் வைஸில் வந்து என்னோட சீனியர் ஆக்டர் our. And அது மட்டும் இல்லை, அவருடைய இடம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து சொல்கிறாருன்னா அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.